பரலோக தேவனாகிய கர்த்தர் இந்த மாதம் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். அவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் என்னுடைய வழக்காடிகளோடே வழக்காடுகிற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார். ஆமென். தாவீதிற்காக ஆண்டவர், யோசேப்பிற்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணினார். அந்த தேவன் தான் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். மனிதர்களோடு நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். ராஜாக்களோடு நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். பிசாசோட கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கும் எனக்கும் விரோதமாக எந்த சக்திகள் எழும்பி நின்றாலும் நான் நம்புகிறேன், நான் போராடவில்லை, நான் மட்டும் போராடவில்லை, எனக்காக யுத்தம் செய்கிற ஒரு தேவன் என்னோடு கூட இருக்கிறார். எந்த இடத்துல யுத்தம் நடந்தாலும் நீங்களும் நானும் தான் ஜெயிக்க போகிறோம்.